சீமான் அவர்களுடைய இந்த திடீர் இதுக்கு என்ன காரணம்?
பொட்டி, வேற ஒன்றுமே கிடையாது. சமூக வலைதளத்தில் பாருங்க தெரியும். பொட்டி பல வகைப்படும். அது எந்தெந்த கட்சியிடமிருந்து எவ்வளோ வாங்கினார் என்று சமூக வலைதளத்தில் தோழர்கள் அப்படியே பட்டியலிட்டு போட்டு காட்டுறாங்க. அந்த அடிப்படையில் அவர் எங்கெல்லாம் பொட்டி வாங்கியிருப்பாரோ அதற்கு ஏற்றார் போல் அந்த வாயை பயன்படுத்தி அவர் பேசுவார். அப்படி தான் நாங்கள் அதை பார்க்குறோம். அவரை நாங்கள் பெரிதாகவே பொருட் பொருட்படுத்தவில்லை. ஒரு தோழராக நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அது வேஸ்ட் ஆஃப் டைம்னு நான் கடந்து போகலான்னு பார்த்தேன். இல்லை, நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று கேட்டதுனால நான் சொல்கிறேன், அது வேஸ்ட் ஆஃப் டைம் தான்.
ஏன்னா ஒரு ஒரு இடத்துல அவர் சொன்னார், அதை இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து நாங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து இது பண்ணி வைப்போம், இந்த மாதிரி இளைஞர்கள் கூட்டம் எல்லாம் ஒரு தெளிவை கொடுத்து எல்லாத்தையும் இது பண்ணி வச்சா நீ திடீர்னு வருவ, வந்தோடனே எல்லாத்தையும் இது பண்ணிட்டு போவ அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருந்துச்சு அவர்கிட்ட.
பெரியாரின் உண்மையான பேரன் நான் என்று சொன்னது யாருங்க? சீமான் சொன்னாரா இல்லையா? நீங்க தானே சொன்னீங்க பெரியாரின் பேரன் சொன்னீங்க. அதை கேட்டு பல இளைஞர்கள் நாங்கள் வருவாங்க. திடீர்னு வந்து பெரியார் இந்த இனத்துக்கு எதிரின்னு நீங்க. பெரியாரின் கையில் இருந்த இந்த கம்புதான் பிற்காலத்தில் தலைவர் பிரபாகரனின் துப்பாக்கியாக மாறியது. யார் சொன்னா? நீங்க தானே சொன்னீங்க.